அமைப்பு சாரா தொழிலாளர் நலவாரியத்தில் எப்படி ஆன்லைனில் பதிவு செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு பார்த்தீங்கன்னா சில சான்றிதழ் வந்து வேணும். அந்த சான்றிதழ் இருந்தால் தான் நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து பதிவு பண்ண முடியும். சரி, அது என்னென்ன டாக்குமெண்ட்டுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பணிச்சான்றிதழ் வந்து வேணும். இந்த சான்றிதழ் வந்து எங்கே வாங்கணும்னா, தொழிலாளி சம்பந்தப்பட்ட வேலைவாய்ப்பின் பதிவு செய்யப்பட்ட தொழிற்சங்கத்தின் முதலாளி அல்லது பொதுச் செயலாளர், தொழிலாளர் உதவி ஆய்வாளர், சென்னைக்கான கிராம நிர்வாக அதிகாரி மற்றும் வருவாய் ஆய்வாளர், பதிவு செய்யப்பட்ட ஒப்பந்தக்காரர், கட்டிடத் தொழிலில் ஈடுபட்டுள்ள அரசு நிறுவனங்கள் மற்றும் கட்டுமான தொழிலில் ஈடுபட்டுள்ள முதலாளி. இவங்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த பணி சான்றிதழ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்குன்னு ஒரு தனி ஃபார்மட் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த ஃபார்மட்டில் தான் நீங்கள் வந்து அவங்கள்ட்ட சைன் வாங்கிட்டு வந்து அப்ளை பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சரிபார்ப்பு சான்றிதழ் வந்து வேணும். இது எங்கே வாங்கணும்னா சென்னை மாவட்டத்திற்கு வருவாய் ஆய்வாளர் கையொப்பம் வந்து தேவை. பிற மாவட்டங்களுக்கு பார்த்தீங்கன்னா விஓட்ட நீங்கள் வந்து சைன் வந்து வாங்கிக்கலாம். இந்த சைன் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஒரு ஃபார்மட் கொடுத்துருக்காங்க. அந்த ஃபார்மட்டில் தான் நீங்கள் வந்து விஓட்ட வந்து சைன் வாங்கி அப்லோட் பண்ணணும். அடுத்து பார்த்தீங்கன்னா வயதுக்கான சான்று ஆவணம், அதாவது டேட் ஆஃப் பர்த் ப்ரூஃப் வந்து வேணும். அது என்னென்ன வேணும்னா பிறப்பு சான்றிதழ், ஓட்டுநர் உரிமம், பள்ளிச் சான்றிதழ், வாக்காளர் அடையாள அட்டை, அல்லது பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுற டாக்டர்கிட்ட அவங்க சொன்ன ஃபார்மெட்டில் சைன் வாங்கி கொண்டு வரணும். இந்த டேட்டில் தான் பிறந்தாங்கன்னு சொல்லி அந்த டாக்குமெண்ட்டை வந்து நீங்கள் வந்து அப்லோட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா குடும்ப அட்டை வேணும், ஸ்மார்ட் ரேஷன் கார்டோட ஜெராக்ஸு. அடுத்து வங்கி பாஸ்புக்கின் முதல் பக்கம், யார் வந்து அப்ளை பண்ணுறாங்களோ அவங்களோட பாஸ்புக்கு. அடுத்து ஆதார் அட்டை வந்து பிறந்த டேட்டோட இருக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஜாதி சான்றிதழ், இல்லைன்னா வந்து ட்ரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட்டை வந்து நீங்கள் வந்து வைக்கலாம். அடுத்து குடும்ப உறுப்பினர்களின் ஆதார் அட்டை அல்லது ஸ்மார்ட் ரேஷன் கார்டு ஆன்லைனில் டவுன்லோட் செய்த டாக்குமெண்ட். இது எதுக்குன்னா அதில் வந்து குடும்ப உறுப்பினர் வந்து ஆட் பண்ண சொல்லும். அதில் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் இது ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணது வச்சிங்கன்னா அதுலேயே எல்லா டீட்டெயிலும் இருக்கும். நம்ம அதை வந்து ப்ரூஃபாக வச்சுக்கலாம். அடுத்து நாமினியோட டீட்டெயில் வந்து கொடுக்கணும். அவங்களோட ஆதார் அட்டை வந்து அப்லோட் பண்ணணும். வாரிசாக வந்து யாரை வந்து நியமிக்கிறவங்களோ அவங்களோட ஆதார் அட்டையை வந்து நம்ம வந்து அதில் அப்லோட் பண்ணணும். இந்த டாக்குமெண்ட்டில் இருந்தால் தான் நீங்கள் ஆன்லைனில் பதிவு பண்ண முடியும். சரி, எப்படி ஆன்லைனில் பதிவு பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு கூகுள் ஓப்பன் பண்ணிக்கிங்க. ஓப்பன் பண்ண பிறகு tnuwwb.in அந்த வெப்சைட்டை வந்து ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ண பிறகு ஃபஸ்ட்டு URL இருக்கும். அந்த URL click பண்ணால் அதோட அஃபிஷியல் வெப்சைட்டுக்கு வந்து போகும். அதில் பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்டர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் உங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்து சென்ட் ஓடிபின்னு கொடுத்தீங்கன்னா உங்கள் மொபைலுக்கு வந்து ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி என்டர் பண்ணிவிட்டு வெரிஃபை ஓடிபின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுடைய விண்ணப்ப படிவம் வந்து ஓப்பன் ஆகும். இதில் உங்களுடைய பர்சனல் டீட்டெயில்ஸ் வந்து என்டர் பண்ண சொல்லும். அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த வாரியத்தில் இருக்கீங்களோ அந்த வாரியத்தை வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணணும். மொத்தம் 17 வாரியம் இருக்குது, நல வாரியம் இருக்குது. இந்த 17 நல வாரியத்தில் நீங்கள் எதில் இருக்கீங்களோ அதை வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ண சொல்லணும். அடுத்து நேம் ஆஃப் the worker, அவங்க பேரை வந்து இங்கிலீஷில் கொடுக்கணும். அடுத்து ரைட் சைடில் தொழிலாளியின் பெயர் வந்து அது தமிழில் கொடுக்கணும்.
அடுத்து ஆதார் அட்டை எண் வந்து கொடுக்கணும். உங்களோட ஆதார் அட்டையில் என்ன வந்து எண் இருக்கோ அந்த எண் வந்து கொடுக்கணும். அடுத்து உங்களுடைய ஹஸ்பண்ட் நேமு இல்லைன்னா ஃபாதர் நேம் வந்து கேட்கும். அதை அப்படியே தமிழில் வந்து கொடுத்துக்கணும். நெக்ஸ்ட்டு பாலினம் வந்து கேட்கும். அது ஆனா பெண்ணான்னு வந்து கொடுத்துக்கணும். அடுத்து உங்களுடைய பிறந்த தேதி, அந்த தேதி வந்து எந்த தேதியோ அந்த தேதி வந்து கொடுக்கணும். அடுத்து வயதுக்கான சான்று ஆவணம், நீங்கள் எந்த டேட்டில் வந்து பிறந்திருக்கீங்களோ அதுக்குரிய சான்று ஆவணம். அது பார்த்தீங்கன்னா ஓட்டர் ஐடி, லைசன்ஸு, இல்லை கவர்மெண்ட் டாக்டர்கிட்டருந்து சைன் வாங்கின சர்டிஃபிகேட்டு, இல்லைன்னா டிசி, இதை வந்து நீங்கள் வச்சு வைக்கணும். இது வந்து இந்த சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா 2 MBக்குள்ளே இருக்கணும். அதை வந்து அப்லோட் பண்ணிக்கணும். அடுத்து உங்களுடைய கம்யூனிட்டி வந்து என்னன்னு கொடுத்துக்கணும். பிசிஏ, எம்பிசிஏ, எஸ்சிஏன்னு வந்து கொடுத்தணும். அதுக்குரிய சான்றிதழ் வந்து நீங்கள் வந்து அப்லோட் பண்ணணும். அதுவும் 2 MBக்குள்ளே தான் இருக்கணும். அடுத்து திருமண நிலை வந்து நீங்கள் திருமணம் ஆனவரா ஆகாதவரான்னு கேட்கும், அது கொடுத்துக்குங்க. அடுத்து குடும்ப அட்டை எண் வந்து ஸ்மார்ட் கார்டில் என்ன நம்பர் இருக்கோ அந்த நம்பர் கொடுத்துக்குங்க. அந்த குடும்ப அட்டையை வந்து நீங்கள் வந்து அப்படியே அப்லோட் பண்ணிக்கிங்க. அதெல்லாம் கொடுத்த பிறகு நெக்ஸ்ட்டு கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்த பிறகு உங்களுடைய அட்ரஸ் வந்து என்னான்னு கேட்கும். அதில் பர்மனண்ட் அட்ரஸ் வந்து என்னான்னு கொடுங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஹவுஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா என்ன நம்பரோ அந்த நம்பர் கொடுத்துங்க. அட்ரஸ் 1ல் வந்து உங்களுடைய ஸ்ட்ரீட் வந்து கொடுத்துக்குங்க. அட்ரஸ் லைன் 2ல் வந்து உங்களுடைய என்ன வில்லேஜோ அந்த வந்து அதோட வில்லேஜ் வந்து கொடுத்துக்குங்க. அடுத்து உங்களோட ஸ்டேட் என்னவோ அந்த ஸ்டேட்டை வந்து கொடுத்துக்குங்க. டிஸ்ட்ரிக் அதே மாதிரி என்ன டிஸ்ட்ரிக்கோ அந்த டிஸ்ட்ரிக் கொடுத்துக்குங்க. அதே மாதிரி ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா அது அட்ரஸ் வந்து தமிழில் வந்து கொடுத்துக்குங்க. உங்களுடைய வில்லேஜ் வந்து எந்த வில்லேஜோ அந்த வில்லேஜ் வந்து கொடுத்துக்குங்க. பர்மனண்ட் அட்ரஸும் ப்ரெசன்ட் அட்ரஸும் ரெண்டும் ஒன்றுன்னா சேம் அஸ் ப்ரெசன்ட் அட்ரஸ் அந்த பாக்ஸை வந்து கிளிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்த பிறகு உங்களுடைய வேலை விவரங்களை வந்து கேட்கும். அதாவது எம்ப்ளாய்மெண்ட் டீட்டெயில் வந்து கேட்கும். நீங்கள் வந்து சுயதொழில் செய்கிறீர்களா அல்லது வேலை செய்கிறீர்களா என்பதை கூறுங்கள் அப்படிங்கிறது எஸ் ஆர் நோன்னு இருக்கும். சப்போஸ் வந்து நீங்கள் வந்து நீங்களே வந்து செல்ஃபாக வந்து வேலை செஞ்சீங்கன்னா எஸ்ன்னு வந்து கொடுக்கணும். சப்போஸ் நீங்கள் இன்னொரு பக்கம் வேலைக்கு இருக்கீங்கன்னா நோன்னு வந்து கொடுக்கணும். விண்ணப்ப தேதியின்படி வேலைவாய்ப்பில் ஈடுபட்டுள்ள ஆண்டின் எண்ணிக்கை, எத்தனை வருஷமாக நீங்கள் வந்து வேலை பார்க்குறீங்க அப்படிங்கிறத வந்து நீங்கள் நம்பர்ஸில் வந்து கொடுக்கணும். என்ன மாதிரி வந்து தொழில் செய்கிறீங்கிறத ரைட் சைடில் கொடுக்கணும். வேலைவாய்ப்பின் இயல்பு வந்து என்னன்னு வந்து கொடுக்கணும். சப்போஸ் நான் வந்து செல்ஃபாக வந்து வேலை பார்க்குறீங்கன்னா எஸ் கொடுத்துட்டு அதில் கேட்குற டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துட்டு எத்தனை வருஷம் வந்து நீங்கள் வந்து செல்ஃபாக வேலை பார்க்குறீங்க, வேலைவாய்ப்பின் இயல்பு நேச்சர் ஆஃப் ஒர்க் என்ன மாதிரி ஒர்க்குன்னு பார்த்துட்டு நெக்ஸ்ட் கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட் கொடுத்த பிறகு உங்களுடைய பேங்க் டீட்டெயில் வந்து கேட்கும். அதில் பேங்க் நேம் என்னவோ அந்த பேங்க் நேம் கொடுத்துக்குங்க. அடுத்து அந்த பேங்க் வந்து எந்த பிரான்ச்சோ அந்த பிரான்ச் வந்து கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட்டு அதோட அக்கௌண்ட் நம்பர் வந்து கேட்கும். பாஸ்புக்கில் என்ன அக்கௌண்ட் நம்பர் இருக்கோ அந்த அக்கௌண்ட் நம்பர் கொடுத்துக்குங்க. அதோட IFSC கோடும் கொடுத்துக்குங்க. கொடுத்த பிறகு ஸ்கேன் பண்ண பாஸ்புக்கை 2 MBக்குள்ளே இருக்கணும். அந்த பாஸ்புக்கை அப்லோட் கொடுத்துட்டு வியூ கொடுத்துக்குங்க. கொடுத்துட்டு செக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட் கொடுத்த பிறகு மற்ற விவரங்கள் அதர் டீட்டெயில் வந்து கேட்கும். அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா குடும்ப உறுப்பினர்களின் விவரங்கள், அவங்களோட name, gender, date of birth, relationship, அவங்களுக்கு கல்யாணம் ஆச்சா ஆகலையா அப்படிங்கிறத கொடுக்கணும். அதில் மொத்தம் எத்தனை குடும்ப உறுப்பினர்கள் வந்து ரேஷன் கார்டில் வந்து இருக்காங்களோ அதை வந்து நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கணும். ஆட் மோருங்கிற ஒரு ஆப்ஷனை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கணும். அடுத்து என்ன பார்த்தீங்கன்னா மனைவி கணவர் வேலை பார்க்குறாங்களா அப்படிங்கிற டீட்டெயில் வந்து கொடுக்கணும். எஸ்னா எஸ் கொடுத்துக்கணும், நோனா நோ கொடுத்துக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா நாமினியோட டீட்டெயில் வந்து கேட்கும். அவங்களோட நேமு, டோர் நம்பரு, என்ன ஸ்ட்ரீட்டு, என்ன தெரு பேர், ஸ்டேட் வந்து தமிழ்நாடுன்னு கொடுத்துக்குங்க. டிஸ்ட்ரிக் வந்து எந்த டிஸ்ட்ரிக்கோ அந்த டிஸ்ட்ரிக் கொடுத்துங்க. தாலுக்கா அதே மாதிரி தான். வில்லேஜ் வந்து எந்த வில்லேஜோ அந்த வில்லேஜ் கொடுத்துக்குங்க. பின்கோடு நம்பர் உங்கள் ஆதாரில் என்ன இருக்கோ அதை கொடுத்துக்குங்க. ரிலேஷன்ஷிப் வந்து என்ன ரிலேஷன்ஷிப், அதாவது அப்ளிகேஷன் வந்து அப்ளை பண்ணவங்களுக்கு என்ன ரிலேஷன்ஷிப்புன்னு கொடுத்துக்குங்க. அவங்களோட டேட் ஆஃப் பர்த் கொடுத்துக்குங்க. நாமினியோட டேட் ஆஃப் பர்த் கொடுத்துக்குங்க. பர்சன்டேஜ் ஆஃப் அமௌண்ட் எவ்வளோ பர்சன்டேஜ் நாமினிக்கு வந்து போகணும் அப்படிங்கிறது 100%னா 100% வந்து கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட்டு அவங்களோட டாக்குமெண்ட் வந்து ஸ்கேன் பண்ணி வச்சுருப்பீங்க, அதை வந்து அப்லோட் பண்ணிக்கிங்க. அந்த ஆடு மோருங்கிற ஆப்ஷன் வந்து சப்போஸ் வந்து பர்சன்டேஜ் ஆஃப் அமௌண்ட் வந்து இன்னொரு நாமினிக்கு வந்து 50% போகணும்னா அவங்களுக்கு ஒரு 50% போட்டு அவங்களோட டீட்டெயிலும் வந்து நீங்கள் வந்து அப்லோட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு உங்களுடைய ஃபோட்டோ வந்து அப்லோட் பண்ணணும். ஒர்க்கர் ஃபோட்டோங்கிற இடத்துனிக்கு உங்களோட ஃபோட்டோ வந்து அப்லோட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு பணிச்சான்றிதழ் வழங்கப்பட்டவர், உங்களுக்கு வேலைவாய்ப்பு சான்றிதழ் வந்து யார் வந்து வழங்கப்பட்டாங்கிற டீட்டெயில் வந்து கொடுக்கணும். அடுத்து அந்த வேலைவாய்ப்பு சான்றிதழை வந்து அப்லோட் பண்ணணும். 2 MBக்குள்ளே தான் இருக்கணும். அதை வந்து அப்லோட் பண்ணணும். அடுத்து உங்களோட ஐடி ப்ரூஃப், அதாவது Aadhaar card, voter ID, driving licence, இல்லைன்னா பாஸ்புக் ஆஃப் ஃப்ரண்ட் பேஜ், இல்லைன்னா ரேஷன் கார்டு, இதை வந்து நீங்கள் வந்து ஐடி ப்ரூஃபாக வந்து யூஸ் பண்ணலாம். அடுத்து உங்களுடைய ஆதார் அட்டையை வந்து அப்லோட் பண்ணணும். அதுவும் வந்து 2 MBக்குள்ளே தான் இருக்கும். அடுத்து உங்களுடைய வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட், நீங்கள் விஓ சைன் வாங்கின சர்டிஃபிகேட்டை வந்து அப்லோட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்த பிறகு உங்களுடைய அப்ளிகேஷன் நம்பர் ஒன்று வரும். அதை வந்து நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரி, நம்ம அனுப்பின அப்ளிகேஷன் வந்து என்ன ஸ்டேட்டஸில் இருக்குன்னு செக் பண்ணோம்னா அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அந்த ஆப்ஷனில் போய் உங்களுடைய அப்ளிகேஷன் நம்பரும், அடுத்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணும்போது என்ன மொபைல் நம்பர் கொடுத்தீங்களோ அந்த மொபைல் நம்பர் கொடுத்து சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணால் உங்களோட அப்ளிகேஷன் டீட்டெயில் வந்து என்னான்னு இருக்கும். சப்போஸ் வந்து உங்களுடைய விண்ணப்பம் வந்து தவறாக வந்து அப்ளை பண்ணிட்டீங்கன்னா உங்கள்கிட்ட வந்து டாக்குமெண்ட் வந்து கேட்பாங்க. நீங்கள் மறுபடியும் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.